வணக்கம், நான் உங்கள் மோகனா. 10/09/2025 புதன்கிழமை, தினத்தந்தி நகரம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட செய்திகள். மாங்காடு அருகே ஃபைனான்சியர் வீட்டில் நகை பணத்தை கொள்ளையடித்த 3 பேர் கைது. ஆமாம், மதனந்தபுரம் செப்டம்பர் 10. மாங்காடு அருகே ஃபைனான்சியர் வீட்டில் நகை பணத்தை கொள்ளையடித்த 3 பேர் கைது செய்யப்பட்டனர். மாங்காடு அடுத்த மதனந்தபுரம் அன்னை வேளாங்கண்ணி நகர் 11வது தெருவை சேர்ந்தவர் ராமசாமி, வயது 61, ஃபைனான்ஸ் தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் அவரது சொந்த ஊரான கரூருக்கு சென்ற நிலையில் இவர் மட்டும் வீட்டில் தனியாக இருந்து வந்தார். கடந்த மாதம் 28ஆம் தேதி இரவு வேளச்சேரியில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு 29ஆம் தேதி காலை வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டை உடைக்கப்பட்டு பீரோவிலிருந்து 60 பவுன் நகைகள் மற்றும் 6 லட்சம் கொள்ளை அடிக்கப்பட்டு இருந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து மௌலிவாக்கம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. போலீஸ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்த கொள்ளையில் ஈடுபட்டவர்களின் கைரேகைகள் மதுரை வாயில் நடந்த கொள்ளையை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களின் கைரேகைகளுடன் ஒத்துப்போனதால் அந்த பட்டியலை எடுத்து விசாரணை செய்தபோது இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது மதுரை வாயில் அடுத்த ஆலப்பாக்கத்தை சேர்ந்த சின்ன தம்பி 24, தருண் 19, ராஜேஷ் 20 என்பது தெரிய வந்தது. அவர்களை கைது செய்த விசாரித்த போது கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டனர். மேலும் விசாரணையில் இரவு நேரத்தில் எந்த வீட்டில் கொள்ளையடிக்கலாம் என சுற்றி தெரிந்து கொண்டிருந்த போது இந்த வீடு பூட்டியிருப்பதை கண்டதும் அந்த வீட்டுக்குள் நுழைந்து பூட்டை உடைத்து வீட்டுக்குள் இருந்த பணம் நகைகளை கொள்ளையடித்து சென்றது. மேலும் கொள்ளை அடித்த நகை மற்றும் பணத்தில் பெங்களூரு, கோவா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள நட்சத்திர ஓட்டல்களுக்கு சென்று மது குடித்துவிட்டு அழகிகளுடன் உல்லாசமாக இருந்துவிட்டு செலவு செய்ததும் தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து 35 பவுன் நகை மற்றும் 45,000 போன்றவற்றை பறிமுதல் செய்த போலீசார் மேலும் இவர்கள் வேறு எங்கெல்லாம் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார்கள் என்பது குறித்தும் விசாரித்து வருகின்றனர். அப்புறம் அரசு பஸ் சக்கர அச்சு முறிந்து விபத்து. செங்கல்பட்டு செப்டம்பர் 10. செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் நோக்கி தினமும் ஏராளமான பஸ்கள் திம்மாவரம், ஆத்தூர், பாலூர், பழைய சீவரம், வாலாஜாபாத் வழியாக காஞ்சிபுரத்துக்கு செல்கின்றன. நேற்று செங்கல்பட்டிலிருந்து சென்ற அரசு பஸ் சுமார் 40க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. திம்மாவரம் அருகே ஆத்தூர் அருகே பஸ் சென்று கொண்டிருந்த போது பஸ்ஸின் முன்பக்க டயரின் அச்சு திடீரென முறிந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. சுதாரித்து கொண்ட டிரைவர் சாமர்த்தியமாக பீரோ பிடித்து பெரும் அசம்பாவிதம் இன்றி தவித்தார். இதனால் பஸ்ஸில் பயணம் செய்த அனைவரும் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி உயிர் தப்பினார்கள்.
பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறில் தம்பியை கத்தியால் குத்தி கொன்ற நேபாள வாலிபர். ஆலந்தூர் செப்டம்பர் 10 பணம் கொடுக்கல் வாங்கல் நேற்று போற்ற கதை நினைக்கிறேன். ஆலந்தூர் செப்டம்பர் 10 பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறில் தம்பியை கத்தியால் குத்தி கொன்ற நேபாள் நாட்டு வாலிபர் கைது செய்யப்பட்டார். நேபாளம் நாட்டை சேர்ந்தவர் தேஜ், வயது 25. இவரது மனைவி சந்திரா 20. இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளன. இந்த நிலையில் தேஜ் தனது குடும்பத்துடன் உத்தாண்டியில் உள்ள ஒரு காட்டினில் தங்கி காவலாளியாக பணியாற்றி வருகிறார். தேஜ் தனது அண்ணன் ஜீவன் 32 என்பவரிடம் 1 லட்சம் கடனாக பெற்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பணத்தை திருப்பி தருமாறு ஜீவன் கடந்த 4 மாதங்களாக வற்புறுத்தி உள்ளார். ஆனாலும் பணத்தை திருப்பி தராமல் தேஜ் ஏமாற்றி வந்துள்ளார். இதையடுத்து நேற்று முன்தினம் இரவு முட்டுக்காடு பகுதியில் உள்ள தனது வீட்டுக்கு வருமாறு தம்பி தேஜை ஜீவன் அழைத்துள்ளார். அப்போது அங்கு சென்ற தேஜும் ஜீவனுக்கும் இடையே பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த ஜீவன் இளநீர் வெட்டை பயன்படுத்தும் கத்தியை எடுத்து தேஜுவின் உடலில் பல இடங்களில் குத்தினார். இதில் பலத்த காயமடைந்த தேஜ் ரத்த வெள்ளத்தில் சரிந்து கீழே விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்த தகவல் அறிந்த கானத்தூர் போலீசார் விரைந்து சென்று சம்பவ இடத்திற்கு கொலையான தேஜுவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜீவனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சங்கிலி பறிக்க முயன்று முடியாததால் ஆத்திரம். 2 பெண்கள் மீது சாரமாரி தாக்குதல், வாலிபர் கைது. தாம்பரம் செப்டம்பர் 10 சங்கிலி பறிக்க முயன்று முடியாததால் ஆத்திரமடைந்த வாலிபர் 2 பெண்கள் மீது சரமாரி தாக்குதல் நடத்தினர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த வாலிபரை கைது செய்தனர். சென்னை தாம்பரம் சானிட்டோரியம் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வருபவர் விஜி, வயது 34. இவர் தனது உறவினரான துரைப்பாக்கம் பகுதியை சேர்ந்த விஜயலட்சுமி 35 என்பவரின் உதவியுடன் பெருங்களத்தூர் பகுதியில் வீடு தேடி வந்துள்ளார். அதன்படி அவர்கள் 2 பேரும் பெருங்களத்தூர் பஸ் நிலையம் அருகே உள்ள கட்டபொம்மன் தெருவில் வீடு வாடகைக்கு உள்ளதா என நேற்று விசாரித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த வாலிபர் ஒருவர் திடீரென விஜயலட்சுமியின் கழுத்தில் அணிந்திருந்த சங்கிலியை பறிக்க முயன்றுள்ளார். அந்த சமயத்தில் அவர் சங்கிலியை இறுக்கமாக பிடித்து கொண்டதால் பறிக்க முடியவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த வாலிபர் விஜயலட்சுமியை சாரமாரியாக தாக்கி தொடங்கினார். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த விஜி அந்த வாலிபரை தடுக்க முயன்ற போது அவரையும் முகம் மற்றும் கண் பகுதியில் தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இது குறித்து பீர்க்கரணை போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் சங்கிலி பறிக்கும் முயற்சியில் ஈடுபட்டது பெருங்களத்தூர் காமராஜர் நகர் பகுதியைச் சேர்ந்த சத்யா 23 என்பது தெரிய வந்தது. அதன் பின்னர் அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கூட்டுறவு சங்க பணியாளர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் 12ஆம் தேதி நடக்கிறது. செங்கல்பட்டு செப்டம்பர் 10. செங்கல்பட்டு மாவட்ட கூட்டுறவு சங்க மண்டலிலான பதிவாளர் நந்தகுமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: செங்கல்பட்டு மண்டல அளவில் பணியாற்றும் கூட்டுறவு சங்க பணியாளர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் வருகிற 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது. 2024-25ஆம் ஆண்டு கூட்டுறவுத்துறை மானிய கோரிக்கையின் போது கூட்டுறவுத்துறை அமைச்சரால் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களில் பதிவாளர் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து வகை சங்கங்களின் பணியாற்றி வரும் பணியாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கான பணி தொடர்பாகவும் பணியின் போது அல்லது வேறு வகையில் ஏற்படும் குறைகளை பகிர்ந்திடவும் அந்த குறைகளை விதிகளுக்குட்பட்ட தீர்வு செய்தி வகையில் செய்தி இடும் வகையில் 2 மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படும் பணியாளர்கள் நாள் நிகழ்வு வருகிற 12ஆம் தேதி காலை 10 மணிக்கு காலை செங்கல்பட்டு மாவட்ட அலுவலகம் மாடி எம்பிளாக் 3வது மாடி எம்பிளாக் செயல்பட்டு வருகிறது. செங்கல்பட்டு மண்டல இணைப்பு பதிவாளர் மற்றும் காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியின் கூடுதல் பதிவாளர் மேலாண்மை இயக்குனர் தலைமையில் நடைபெற உள்ளது. எனவே பணியாளர்கள் தங்கள் பணி தொடர்பாகவும் பணியின் போது அல்லது வேறு வகையில் ஏற்படும் குறைகள் தொடர்பாக பணியாளர்கள் நாள் நிகழ்வின் போது மனுக்களை அளிக்கலாம். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து அதிமுக ஆர்ப்பாட்டம். ஆலந்தூர் செப்டம்பர் 10. சென்னை அடுத்த கீழ்கட்டளை பகுதியில் அடிப்படை வசதிகளை செய்ய தவறியதாக தாம்பரம் மாநகராட்சி கண்டித்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக கீழ்கட்டளை பகுதி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், முன்னாள் MLA Bhadan Singh ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அப்போது தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து கோஷங்களை எழுப்பினார். இதில் முன்னாள் அமைச்சர் சின்னையா, முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், பகுதி செயலாளர் சந்திரசேகர் ராஜா உள்பட பலர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரத்தில் கரை ஒதுங்கிய பழங்கால பலிபீடம். மாமல்லபுரம் செங்கல்பட்டு அதாவது செப்டம்பர் 10. மாமல்லபுரம் கடற்கரையில் கரை ஒதுங்கிய 1.5 அடி உயரம் 100 கிலோ எடையுள்ள பழங்கால பலிபீடம் பல்லவர் காலத்தை சேர்ந்ததா என்று தொல்லியல் துறையினரை அகழாய்வு பிரிவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கடற்கரையில் நேற்று காலை கடற்கரையில் சிலர் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்தனர். அப்போது கடற்கரையில் 1.5 அடி உயரத்தில் 100 கிலோ எடையில் பலி பீடம் ஒன்று கரை ஒதுங்கியதை பார்த்தனர். மாமல்லபுரம் வருவாய்த்துறையினருக்கு இதுகுறித்து அவர்கள் தகவல் தெரிவித்தனர். அங்கு விரைந்து வந்த மாமல்லபுரம் வருவாய் அலுவலர் புஷ்பராஜ், கிராம நிர்வாக அலுவலர் விமல்குமார் ஆகியோர் கடற்கரை ஓரம் அலையில் மிதந்து கொண்டிருந்த பலிபீடத்தை கைப்பற்றி மாமல்லபுரம் தொல்லியல் துறை நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். தொல்லியல் துறை அதிகாரிகள் இது பல்லவர் காலத்தை சேர்ந்த பலிபீடமா என விசாரித்து வருகின்றனர். மேலும் பழங்கால பல்லவர் கால சிற்பக்கலை பாணியில் வடிவமைக்கப்பட்ட வடிவத்தில் இந்த பலிபீடம் காணப்படுகிறது. உப்பு தண்ணீர் அங்கீகரிக்கப்பட்டாலும் உப்பு தண்ணீர் அரிக்கப்பட்டாலும் சிற்ப வேலைப்பாடுகளுடன் பொலிவாக அழகாக அவை காணப்படுகிறது. இதுகுறித்து தொல்லியல் துறை பணியாளர் ஒருவர் கூறும்போது, சில ஆண்டுகளுக்கு முன்பு மாமல்லபுரம் கடற்கரை பகுதியில் அப்போது கடல் உள் வாங்கிய போது திடீரென பூமியில் புதைந்து கிடந்த பாழாங்கல் கோவில்களின் கற்தூண்கள், கற்சிற்பங்கள், கற்சிலைகள் 15க்கும் மேற்பட்டவைகளை தொல்லியல் துறையினர் அகழாய்வு பிரிவினர் கையகப்படுத்தி உள்ளனர். அதேபோல இந்த பலிபீடமும் பல்லவர் காலத்தில் கடலில் மூழ்கிய 6 கோவில்களின் பலிபீடமாக இருக்கலாம் என்றும் இவை தொல்லியல் துறையின் அகழாய்வு அதிகாரிகள் ஆய்வுக்கு பின்னரே அவை உறுதிப்படுத்தப்படும் என்று தெரிவித்தனர். ஆக்கிரமிப்புகள் அகற்றம். செய்யூர் செப்டம்பர் 10 செங்கல்பட்டு மாவட்டம் கடப்பாக்கம் வேம்பனூர் கினால் கிராமத்தில் 10 ஏக்கர் மேட்டு புறம்போக்கு நிலத்தை அளவிடுவது செய்வதற்கு கோர்ட்டு உத்தரவின் பேரில் செய்யூர் துணை தாசில்தார் சரவணன் தலைமையில் போலீசார் சென்றனர். 3 கொட்டகைகள் அமைத்து இருந்த இடத்தை ஆக்கிரமிப்பு அகற்றும் போது பைரவி 30 என்பவர் கொட்டகைக்கு தீ வைத்தார். உடனடியாக பைரவியை அருகில் இருந்த போலீசார் வெளியேற்றினர். அதன் பின்னர் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் சேர்ந்து தீயை அணைத்தனர். அதனைத் தொடர்ந்து பொக்கலைன் இயந்திரத்தின் மூலம் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. செங்கல்பட்டு மாவட்டம் ஊரப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பிரியா நகர் பகுதியில் பூங்காவுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்து வீடு கட்டி வசித்து வந்தார். அந்த வீட்டை அதிகாரிகள் நேற்று பொக்கலைன் இயந்திரம் மூலம் இடித்து அகற்றினார்கள். 1 2 நகரம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு செய்திகளை 9:10 செய்திகளை பார்த்தோம். இதோடு வேறொரு செய்தியை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.